உயிர்த்தெழுந்த நாள் என்று வரும்போது ஜனங்கள் முதலில் நினைப்பது முட்டைகளையும் முயல்களையும் தான். அப்படியானால் ஈஸ்டர் பண்டிகையின் அடையாளமான முட்டைகளும் முயல்களும் வேதாகமத்திலிருந்து வந்ததா? இல்லை. கத்தோலிக்க சபை மற்றும் பிற சபைகளின் மத சடங்குகளான வேகவைத்த முட்டைகள் மற்றும் முயல்கள் வேதாகமத்திலிருந்து தோன்றியவை அல்ல. அப்படியானால் வேகவைத்த முட்டைகளும் முயல்களும் எங்கிருந்து வந்தன? ஈஸ்டர் என்ற பெயரில் உள்ள ரகசியத்தை நம்மால் கண்டுபிடிக்க முடியும். ஈஸ்டர் என்ற வார்த்தை கிறிஸ்தவத்திலிருந்து தோன்றவில்லை. பழங்கால சாக்சன் இனத்தவரின் பெண் தெய்வமான ஈஸ்ட்ரேவின் நினைவாக ஈஸ்டர் பெயரிடப்பட்டது. ஈஸ்டர் பெண் தெய்வம் வெவ்வேறு பகுதிகளில் வெவ்வேறு ஜனங்களால் வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்பட்டது. அஸ்தரோத் என்ற அவளது பெயரின் எபிரேய வடிவமாகும். எனவே தேவன் சபித்த பிற மதத்தின் ஒரு பகுதியாக வேதாகமத்தில் ஈஸ்டர் காணப்படுகிறது. ஈஸ்டர் பண்டிகையின் அடையாளமாக இன்று பயன்படுத்தப்படும் முட்டைகளும் முயல்களும் கூட ஈஸ்டர் பெண் தெய்வத்தின் வழிபாட்டிலிருந்தே தோன்றினவை. பாபிலோனியர்கள் மாய முட்டை வானத்திலிருந்து ஐபிரத்து நதியில் விழுந்ததாக பிற மத புராணங்கள் சொல்கிறது. பின்பு மீன்கள் அதை கரைக்கு தள்ளினதும் அது குஞ்சு பொரித்து அஸ்டார்டே எனும் ஈஸ்டர் வெளிப்பட்டது. எனவே முட்டையானது அஸ்டார்டே அல்லது ஈஸ்டரின் அடையாளமாக மாறியது. மேலும் கருவுறுதலின் அடையாளமான முயல்கள் இது கருவுற்றத்தை கேட்கும் வசந்தகால பண்டிகையான ஈஸ்டரின் அடையாளமாகும். முடிவாக ஈஸ்டர் பண்டிகையை முட்டை முயல்களோடு கொண்டாடுவது ஈஸ்டர் என்னும் பெண் தெய்வத்தை வழிபடுவதாகும். தேவனுடைய ஜனங்கள் ஈஸ்டர் ஆராதனையில் இணைந்தால் அவர்களுக்கு என்ன நடக்கும்? அவர்கள் கர்த்தரை விட்டு பாகாலையும் அஸ்தரோத்தையும் சேவித்தார்கள். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் கோபம் மூண்டவராகி கர்த்தருடைய கை தீமைக்கென்றே அவர்களுக்கு விரோதமாய் இருந்தது. மிகவும் நெருக்கப்பட்டார்கள்.
இஸ்ரவேலர்கள் ஈஸ்டரை வழிபட்ட போது கொடிய அழிவுகளை சந்தித்தனர். இன்றும் கூட நாம் ஈஸ்டர் ஆராதனையை செய்தால் பேரழிவுகளை பெறுவோம். அப்படியானால் வேதாகமத்தின்படி நாம் எப்படி உயிர்த்தெழுந்த நாளை ஆசரிக்க முடியும்? வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில் இயேசு உயிர்த்தெழுந்து தம்முடைய சீஷர்களுக்கு தரிசனமானார். ஆனால் அவர்கள் அவரை அடையாளம் காணவில்லை. சீஷர்கள் உயிர்த்தெழுந்த நாளின் அப்பத்தை புசித்தபோது அவர்களால் இயேசுவை அடையாளம் காண முடிந்தது. எனவே சீஷர்கள் இயேசுவின் போதனைகளை பின்பற்றி உயிர்த்தெழுந்த நாளில் அப்பம் புசிக்கும் முறைமையை கைக்கொண்டார்கள். வேதாகமத்தின்படி நாம் உயிர்த்தெழுந்த நாளில் அப்பத்தை பிட்க வேண்டும். ஜனங்கள் முட்டைகளை சாப்பிடும் ஈஸ்டர் என்பது வேறொரு கடவுளை வழிபடுவதற்கான ஒழுங்குமுறையாகும். இயேசு மற்றும் அப்போஸ்தலர்களின் முன்மாதிரியை பின்பற்றி தயவு செய்து உயிர்த்தெழுந்த நாளை கைக்கொண்டு ஜீவனின் உயிர்த்தெழுதலை பெறுங்கள்.